உறவுகளை வணக்கங்கள். இப்போ நான் நடு ரோட்டில் நிற்கிறேன். ஓகே, இங்கேருந்து இங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து முழங்காவில் நோக்கிய பயணத்தில் மன்னார் பஸ். ஓகே, இப்போ பூநகரியில் வந்து பிரேக் டவுன் ஆகிட்டு பிரேக் டவுன் ஆகிட்டா இல்லை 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 காற்று போயிடுச்சு. ஓகே பாருங்கள், வேலை முடிச்சு இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு பஸ் ஏறணும்டா அப்படியே வந்து வீட்டை போய் சேர எப்படியும் ஒரு ஏழரை எட்டு மணி ஆயிடும். அதுக்குள்ளே இப்படி பஸ் பிரேக் டவுனுண்டா என்ன செய்கிறது? அப்போ அடுத்த நாள் வேலையை பொருள் எங்கே பாருங்கள், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்னு. ரோட்டில் நிற்கிற பஸ் நல்ல காலம் ஒன்று நடக்கிற ஒருத்தருக்கு காற்று போயிடுச்சு. பெச் என்ன கோலத்தில் இருக்குன்னு பாருங்க. பஸ் முன்னால் அப்படியே பதிஞ்சிட்டு பின்பக்கம் உயர்ந்து போயிருக்கு. பார்த்தீங்களா? நிறைய பேர் வந்தவங்களே நாளைக்கு வேலைக்கு போகிறாங்க. இப்படிலாம் மனுஷன் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான வாழ்க்கை தான். பாருங்க, வேலை நடந்து கொண்டிருக்கு. இதை டயரை காட்டி கொண்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பூட்டிடுவாங்க போல இருக்குது. பூட்டினா அப்புறம் குளிக்கிற வண்டி அங்கே பாருங்க, கடினமாக வேலை நடந்து கொண்டிருக்கு. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு இப்படி ஒரு சுச்சுவேஷனை சந்திக்கிறேன் நான். நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா? பாருங்க, பொடிகள்ற உதவிக்கு ஒரு அளவே இல்லை. நான் நினைக்கிறேன் பக்கத்தில் இருந்த பொடிகள் எல்லாம் வந்து ஊர் ஊர் பொடிகள் எல்லாம் வந்திருக்காங்க போல இருக்குது உதவி செய்கிறதுக்கு. ரைட்.